அவர்களுக்கும் நன்றி.
தொடர்ந்து ஆடக்கூடிய சிறியதொரு மாற்றம். ஏ வல்லாளப்பட்டி இளம்பு காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு. கயிறு வாங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கரன் என்ற ஜாக்கி நினைவாக வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருவாதவூர் ஊர் காத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போரில் வெல்வது யார்?
தொடர்ந்து களம் காணக்கூடிய ஏ வல்லாளப்பட்டி இளம்பு காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேட்டுப்பட்டி 15 பி பால் பாண்டி குழு. அப்போ மைக்கு சீட்டியறியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சூரகுண்டு ஆர்கே அவர்கள் சார்பாக 201, பெருமாளப்பட்டி பழக்கடை புவனேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவர் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
தொடர்ந்து களம் காணக்கூடிய ஏ வல்லாளப்பட்டி இளம்பு காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு. அதனை தொடர்ந்து மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சிட்டியை எழுதருக்கு வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டனா, காலங்கள் கடந்து விட்டனா.
மதுரை கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் KR Alagupandi அவர்கள் காலை பதிவு செய்திருக்கிறார்கள். தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மதுரை கிழக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் KR Alagupandi அவரது காலை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சிட்டியடை எதிர விலை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கரன் என்ற ஜாக்கி நினைவாக வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்,
மதுரை மாவட்டம் மாணிக்க வாசகர் பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருவாதவூர் ஊருகாத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, துடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் காலமெல்லாம் வீரர்களின் வேட்ட
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்வா.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆட்டுக்குளம் பகுதி பொறுப்பாளர் அஜித் அவர்களுக்கும் பரமசிவம் அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கரன் என்ற ஜாக்கி நினைவாக வேட்டையன் கண் கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மன்னர்கள் திரு வாசகர் பிறந்த மாணிக்க வாசகர் பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருவாதவூர் ஊர் காத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
தொடர் போட்டியில் களம் காண்பதற்காக மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி இளம்பு காலை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு. அதனை தொடர்ந்து மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமையவரது தமிழ் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கிளாதரி மத யானை குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வந்திருக்க கிளாதரி மத யானை குழு உள்ள வந்திருக்க, உள்ள வந்திருக்க. கிளாதரி மத யானை குழு உள்ள வந்திருக்கப்ப.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக,
அமைப்பாளர் எழுத்த புரிய மாட்டேன்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதி திராவிட நலத்துறை நலக்குழு துணை அமைப்பாளர் சி குமார் இபி தெற்கு தெரு சார்பாகவும், ஹரிகரன் எத்மோர்ஸ் உரிமையாளர் முத்து பாண்டி தெற்கு தெரு அவர்கள் சார்பாகவும் 201 சிறப்பு பரிசு. அப்போ வல்லாளப்பட்டி இளம்பு காலை கொண்டு வாங்க, இப்ப மாட்டு கொண்டு வாங்க. வல்லாளப்பட்டி இளம்பு காலை எதிர்த்து ஆடுகின்ற மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு விரைந்து வாடிவாசல் வாங்கப்ப. அதனை தொடர்ந்து மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாடை நாட்டாமை.
விடுதலை கட்சி விடுதலை
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாங்க மக்கள் முதல்வன் மீடியாவினுடைய உரிமையாளர் தோழர் செல்வகுமார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மக்கள் முதல்வன் மீடியாவினுடைய உரிமையாளர் தோழர் செல்வகுமார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மக்கள் மீடியா உரிமையாளர் திரு செல்வகுமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மக்கள் மீடியா செல்வகுமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் காளையினுடைய உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு 501 சிறப்பு பரிசை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் காளையினுடைய உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள
செல்லாரம்பட்டி ராஜு பாலா விழாக்குழு சார்பாக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மேலூர் நகர பொறுப்பாளர் அண்ணன் சதீஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
செல்லாரம்பட்டி ராஜ்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வல்லாளப்பட்டி இளம்பு காலை வாங்க போய் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு. மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதி திராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் சி குமார் இபி தெற்கு தெரு சார்பாகவும், ஹரிகரன் எத்மூவஸ் உரிமையாளர் தெற்கு தெரு முத்து பாண்டி அவர்கள் சார்பாகவும் 201 சிறப்பு பரிசு. காசு பூரா வரல, பேப்பர் தான் வருது, எந்த காசும் இல்ல.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களே காலை களம் அவர்க்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கரன் என்கிற ஜாக்கி நினைவாக வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையுடன் ஆதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கரன் என்ற ஜாக்கி நினைவாக வேட்டையன் கண் கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையுடன் ஆதனூர் முத்தாளம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலை
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரும்பாலப்பட்டி பழக்கடை உரிமையாளர் புவனேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. பெரும்பாலப்பட்டி மண்ணின் மைந்தர் பழக்கடை உரிமையாளர் புவனேஷ் அவர்கள் சார்பாக 501. அப்ப காசை கொடுங்க, பேப்பரை மட்டும் கொண்டாந்து கொடுக்காதீங்க, காசை கொடுங்க எல்லாரும். சும்மா சும்மா பேப்பரே கொண்டாந்து கொடுக்குறீங்க, எங்க வந்துருக்கு காசு?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோசாபு குழு அணி தலைவர்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மாச்சியம்மன் ரோசாப்பு குழுவின் அணி தலைவர் அண்ணன் தர்மலிங்கம் அவர்களை விழா குழு சார்பாக இந்த தருணத்தில் நன்றி கடன்களை உறுத்தாக்கி கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உற்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்ட வீறு குறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனமகிழ்ந்து ஓட்டு.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரா. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகு என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்து திணைத்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமாட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தலை கிராமம் முத்து ராஜா அவரது கொம்பன் காளை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை உரிமையாளர் சார்பாக 501. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணிற்கு பெயர் போன சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ரவுண்ட் அருச்சா இப்படி வரணும். மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியினையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி இளவு காலை விரைந்து கொண்டாப்பு டி மந்தாசுவு.
தொடர்ந்து களம் காணக்கூடிய வெள்ளாளப்பட்டி இளம்பு காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு, அந்த காளையினை தொடர்ந்து
லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரத்து காரி காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வினோபாகாலனி தான் எங்க ஊரு. அந்த சிங்கம்மாள் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட காளையர்களா என ஒருத்திருந்து வார்போம். யாரென்று ஒருத்திருந்து வார்போம்.
கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ்.
கடைசி 3 நிமிடம். டேய் கிஷோர், கிஷோர், டேய் இங்க வர்ற ஆளு பூரா நீ பேசி சமாளிச்சு அனுப்பு. இங்க வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. கடைசி நிமிஷம் அறிவிச்சாச்சு. இங்க போட்டு கொள்றாங்க பூரா பேர். இங்க 55 பேர் வராங்க. அங்கிட்டு போக சொல்றாங்க. சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமாய் இல்லை மூத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கடைசி 2 நிமிடம்.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வல்லவர் குழு பாஸ்கரன் என்கின்ற ஆட்ட நாயகன் ஜாக்கி நினைவாக வேட்டையன் கண் கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருவாதவூர் ஊர் காத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கரன் என்ற ஜாக்கி நினைவாக வேட்டையன் கண் கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர் காத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். வல்லவர் குழு பாஸ்கரன் என்கின்ற ஜாக்கி நினைவாக வேட்டையன் கண் கருப்பு காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வல்லாளப்பட்டி அப்போ மாட்டுக்காரவங்க ஆரவாரம் செய்யக்கூடாது. வல்லாளப்பட்டி இளம்பு காளை வாங்கப்போ வாங்கப்போ.
அண்ணே வாங்கனே, வல்லாளப்பட்டி இளமுகாலை விரைந்து வாடிவாசல் கொண்டாந்திருக்கிற இளமுகாலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு, அதனைத் தொடர்ந்து மேலூர் நகர் நாகராஜ் அவரது காரி காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக.